ஒலி ஒலி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சொல்லுங்க.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை அவதூறாக, அவரை கேலிச்சித்திரமாக இன்றைக்கு திமுக ஐடிவின் சமூக வலைதளத்தில் அந்த சமூக வலைதள பக்கத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அதனை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய டிஆர் பாலு ஒரு கார்ட்டூனை பதிவிடுகிறார். டிஆர்பி ராஜா பதிவிடுகிறார். அந்த பதிவிடுவதன் நோக்க காரணமாக எங்கள் தகவல் தொடர்பு பிரிவை சார்ந்த நிர்வாகிகள் ஸ்டாலினை கேலிச்சித்திரமாக பதிவிடுவார்கள். அதற்கு பதிலடியாக நாங்கள் பதிவிடுகிறோம். இதற்கு மூல காரணம் யார் என்றால் திமுக ஐடிவிங்கை சார்ந்த நிர்வாகிகளும் திமுக ஐடிவிங்கின் மாநில நிர்வாகியான டிஆர்பி ராஜா. ஆனால் எங்கள் நிர்வாகியின் மீது மட்டும் இன்றைக்கு சட்ட நடவடிக்கை சீர்காழி காவல்துறையில் எங்களது தகவல் தொடர்பு பிரிவு நிர்வாகியின் மீது சட்டப்பூர்வமாக கைது நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இதற்கு மூல காரணமான திமுக ஐடிவின் மீது இதுவரை எந்த ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படி எங்கள் பொதுச் செயலாளரையும் எங்கள் கட்சி கொடியையும் அவமதிக்கக்கூடிய வகையில் காட்டின் பதிவிட்ட இந்த திமுக ஐடிவின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அந்த பதிவை நீக்க கோரியும் இன்றைக்கு எங்களது தகவல் தொடர்பு பிரிவின் சார்பாகவும் வழக்கறிஞர் பிரிவு சார்பாகவும் கழகத்தின் சார்பாகவும் இன்றைக்கு கும்பகோணம் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம். இதை இத்துடன் இந்த பதிவை அவர்கள் நீக்க வேண்டும். இந்த புகாருக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தில் நிச்சயமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அதனால் இதற்கு காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பதிவை நீக்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.